Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு மாசாணியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. இது வந்து டிசம்பர் மாதம் நடைபெற்றது. இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். ஏன்னா இது பார்க்காதவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு ஆறுதலாக அமையும். ஏன்னா நிறைய ஆன்மீக பக்தர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. சும்மா வந்து சண்டை பிடிக்கிற வீடியோ, துணி துவைக்கிற வீடியோ, இதை தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ட்ரெண்டிங் அது போல் இருக்குது. அவங்கள மாதிரி ஒரு வீட்டை சுற்றி வீடியோ போடுற ஆள் கிடையாது. பல இடங்களை எடுத்து வீடியோ போடுறது. அவங்க தான் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இலவசமாக வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் அப்படி கிடையாது. நான் வந்து எல்லா பக்கம் போய் வீடியோ எடுப்பேன், அதை அப்லோடு பண்ணுவேன். அதை விட்டு போட்டு என்னை பற்றி நானே புகழ மாட்டேன். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அருள்மிகு மாசாணியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. இந்த கோயிலோட கோபுரம் வந்து எவ்வளோ அழகாக ஜொலிக்குது. கோயில் கோபுரத்துக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா கண் பொறித்த உருவம். இந்த பக்கம் ஒரு வேலு, அந்த பக்கம் ஒரு வேலு. இந்த கண் பொறித்த உருவம் வந்து பூவால் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அருள்மிகு மாசாணியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா வந்து சிறப்பாக நடைபெற்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது டிசம்பர் மாதம் நடைபெற்றது. பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில் எங்கே இருக்குதுன்னா, பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை வட்டம், பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நீங்கள் இந்த கோவில் போகலைன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் நீங்கள் என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். அது ஒரு ஐதீகம். ஒரு அதில் தான் வந்து குருக்கள் வந்து மேலே வந்து தீர்த்தம் ஊற்றினாங்க. மேலே போய் தீர்த்தம் ஊற்றினாங்க அடிகளார். 9:15லேருந்து 10:15க்குள்ளே இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆனால் சரியான மழை, அத்தனை மழையிலையும் பக்தர்கள் வந்து கும்பாபிஷேகத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு கும்பாபிஷேகம் வந்து பார்த்தாங்க. அதில் நானும் ஒருத்தன். அந்த தீர்த்தத்தை நான் என் மேலே தெளித்து அம்மனோட அருளை வாங்கிட்டேங்க. ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதை விட்டு போட்டு சும்மா வந்து சமையல் வீடியோமே, சண்டை பிடிக்கிற வீடியோமே, ஹாஸ்பிட்டல் வீடியோமே போடுற ஆள் நான் கிடையாது. ஃபேமிலி வீடியோ கேட்டு வருமானம் பார்க்குற ஆள் நான் கிடையாது. இது ஒரு ஆன்மீக வீடியோ. இந்த ஆன்மீக வீடியோ போடும்போது வியூஸ் கம்மியாக தான் வரும். ஏன்னா இப்போ எல்லாம் ட்ரெண்டிங் வந்து வீட்டுக்குள்ளேயே வீடியோ எடுத்து வருமானம் பார்க்குறது ட்ரெண்டிங் போல். அது பார்க்குறதுக்கு நிறையா வியூஸ் இருப்பாங்க. நம்மளது அப்படி கிடையாது. எல்லா பக்கமும் போய் வீடியோ எடுப்பாங்க. செலவு பண்ணி வீடியோ எடுப்போம். அப்புறம் கேட்டால் அவங்கள வச்சு வீடியோ போடுறவங்க, அவங்கள வச்சு வீடியோ போடலிங்க. இது வந்து என்னோடய வீடியோ, என்னோடய கண்டென்ட் வீடியோ. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக வியூஸ் கம்மியாக தான் வரும். அதை பற்றி கவலை இல்லை. இருந்தாலும் ஆன்மீக பக்தர்களுக்கு இது ஒரு வீடியோ.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். பக்தர்கள் வந்து இன்னும் கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு எல்லா பக்தர்களுக்கும் இலவச தரிசனம், கட்டணம் வசூல் பண்ணலைங்க. அதெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இது கோயிலோட வெளித்தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் மாசாணியம்மன் கோவில் போகலின்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கோயில்னால் மாசாணியம்மன் கோயில் சொல்லலாம். நீங்கள் போய் நினச்சதெல்லாம் நிறைவேற்றிக்கலாம். யாராவது செய்யணும்னு வச்சுருந்தா உங்களுக்கு இந்த கோயில் வந்தீங்கன்னா நல்லா சிறப்பான பூஜைகள் நடைபெறும். இது கோயிலோட வெளிப்புற தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கோயிலோட உட்புற தோட்டம் பாருங்கள். வெளிச்சம்
கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.